கன உதவி சபாநாயகர் அவர்களே, சபை முன்பு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் அடங்கியுள்ள விவரங்களை பார்த்து சர்க்கார் தாங்கள் சாதிக்கும் சாதனைகளை பற்றியும் சாதிக்கப் போகும் காரியங்களை பற்றியும் பிறர் புரிந்து கொள்ள முடியாத தந்திரமான பாஷையில் மறைமுகமான வார்த்தைகளால் அதனை தயாரித்திருப்பதால் அங்கத்தினர்கள் பெரும்பாலோர் புரிந்து கொள்ள முடியாத நிலைமையில் தான் இருப்பார்கள் என்று நான் எண்ணுகிறேன். ஆனால் இவர்கள் இப்படிப்பட்ட தந்திரமான முறையை மறைமுகமான வழியில் காரியங்களை ஏன் செய்ய வேண்டும் என்றும் செய்த காரியங்களையும் பிறர் அறிந்து கொள்ள முடியாத பாஷையில் ஏன் பிறருக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்றுதான் அடியேன் அறிந்து கொள்ள முடியவில்லை. நிதி மந்திரி அவர்கள் தன்னுடைய பிரசங்கத்தில் முக்கியமாக விவசாயிகளுடைய நிலைமை பற்றி சொல்லுகிற காலத்தில் யுத்தத்துக்கு பிறகு முதல் முறையாக உரிய காலத்தில் வடகிழக்கு தென்மேற்கு பருவமழைகள் நம் ராஜ்யத்தில் பெய்தன. அதனால் நாட்டில் நிலைமை வெகுவாக சீர்பட்டிருக்கிறது என்றெல்லாம் பெருமை பெற்றுக் கொள்கிறார்கள். மழை பெய்தது என்பது என்னவோ வாஸ்தவம். ஆனால் பெய்திருக்கும் மழை நம் நாட்டில் வருங்காலம் நன்றாக இருக்கும் என்பதற்கான ஒரு அறிகுறியை தவிர நாட்டில் தற்போதுள்ள பீடை அதனால் கொஞ்சம் கூட குறையவில்லை என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. தண்ணீர் இல்லாமல் நம் நாட்டு பயிர்கள் நாசமடைந்து வந்து போக இவ்வருடம் சில இடங்களில் அதிக மழையால் நாசமடைந்திருக்கின்றன. இன்னும் சில இடங்களில் நன்றாக வளர்ந்த பயிர்கள் பூச்சிகள் விழுந்து அழிந்திருக்கின்றன. இது எல்லாம் நம்மை பிடித்திருக்கும் பீடை இன்னும் முழு அளவில் நீங்கவில்லை என்பதை காட்டும் துக்க குறி. இயற்கை ஒரு புறத்தில் இப்படி விவசாயிகளை இன்னும் சோதித்துக் கொண்டிருக்கிறது என்றால், மற்றொரு புறத்தில் செயற்கையாக ஏற்படுகின்ற சர்க்காரின் தொந்தரவும் அவர்களுக்கு சொல்ல முடியாது. நேரடியாக நிலத்தில் உழுது பயிரிடுபவர்கள் விவசாயிகளா அல்லது உட்கார்ந்து உண்டு உழைப்பவர்களை வேலை வாங்கி கொண்டிருக்கும் முதலாளி வர்க்கம், நில சுவந்தார், பரம்பரை விவசாயிகளா என்பது இன்னும் இந்த நாட்டில் சரியாக நிர்ணயிக்கப்படாதது ரொம்ப துரதிருஷ்டமான விஷயமாகும். உழைத்து உழைத்து ஓட்டாண்டியாகி கொண்டிருக்கும் விவசாயிகளின் பெயரை சொல்லிக்கொண்டு இன்றைக்கு உண்மையில் நன்மையடைந்து வருபவர்கள் கவலையின்றி உண்டு திருத்திண்ணையில் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கும் நிலச்சுவார்ந்தார்கள் தான் என்று நான் சொன்னால் என்னிடம் உங்களுக்கு கோபம் வரலாமா? கோபம் வந்தால் உண்மையை உணர்த்தும் அதை வெற்றி காட்டிக் கொள்ள முடியாத நிலையில் நீங்கள் இருக்கும்போது அதை நான் பட்டவர்த்தமான இந்த சபையில் சொல்வதனால் தானே அந்த கோபம் என் பேரில் உண்டாகிறது. ஏழை விவசாயிகளுக்கு நன்மை செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த சர்க்கார் செய்யும் ஒவ்வொரு காரியமும் விவசாயி யார் என்பதை இவர்களால் சரியாக புரிந்து கொள்ள முடியாத நிலைமையில் இருப்பதால் அல்லது புரிந்து கொண்டு அதை வெளிக்காட்டிக் கொள்ள முடியாத நிலைமையில் இருக்கிறபடியால் நிலத்திலே உண்மையாக பாடுபடுகிற விவசாயிகளுக்கு போய் சேர்கின்ற தொல்லையாகத்தான் இருக்கிறது என்று சொன்னால் நான் சொல்வது உண்மையா பொய்யா, அர்த்தமற்ற முறையில் சர்க்கார் பேரில் சாட்டும் குற்றமா என்று இவர்கள் ஆராய்ந்து பார்க்க கூடாதா?
எது நல்லது தீயது என்று என்றும் ஆராய்ந்து பார்க்கும் நடுநிலைமை தன்மையும் அதன் பேரில் பாரபட்சமற்ற முறையில் எழுகின்ற நீதியோடு கூடிய நேர்மை செயலையும் தானே இவர்கள் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இவர்களிடம் கொள்கை அளவில் இவர்களுக்கும் எங்களுக்கும் எந்த வித்தியாசமும் இருப்பதாக தெரியவில்லை. நாங்களும் விவசாய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றுதான் சொல்லுகிறோம். இவர்களும் விவசாயிகளுக்கு உதவி செய்து கொண்டுதான் வருகிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நடைமுறையில் நடக்கிறது என்ன என்பதை நாம் இப்பொழுது பார்ப்போம். முதலாவதாக விவசாயிகளுக்கு இன்றைய தினம் இருப்பது பண கஷ்டம். அவருடைய பண கஷ்டத்தை போக்குவதற்கு எந்த காரியமாவது செய்யப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் வருத்தத்தோடு சொல்ல வேண்டியிருக்கிறது. அன்றைக்கு கொண்டு வரப்பட்ட கடன் நிவாரண சட்டமும் சரி, இன்றைக்கு கொண்டு வரப்பட்ட விவசாய கடன் ஒத்துழைப்பு சட்டமும் சரி, விவசாயிகளுக்கு உண்மையான நிவாரணம் எதுவும் அளிக்கவில்லை. ஆனால் அதற்கு பார்ட்டியாக லேவாதேவிக்காரர்களின் கருணையை நம்பி அவர்கள் போட சொன்ன இடத்தில் கையொப்பம் போட்டு 6% வட்டிக்கு கொடுத்து 6 அணா வட்டி வாங்கினாலும் கூட அவர்களது பாதார விந்தங்களே கதி என்று சரணகலாது அழிந்தால் ஒழிய உயிரோடு வாழ முடியாது என்ற நிலைமைதான் ஏற்பட்டிருக்கிறதை தவிர வேறொன்றுமில்லை. நிவாரண சட்டம் கொண்டு வந்தால் மட்டும் போதுமா? அவர்களுக்கு திரும்பவும் பண உதவி அளிக்க மாற்று ஏற்பாடுகள் ஏதாவது செய்ய வேண்டியது அவசியம் இல்லையா? இன்றைக்கு கடன் ஒத்திவைப்பு சட்டத்தை கொண்டு வந்து விட்டோம் என்று பெருமைப்பட்டாலும் விவசாயிகள் அறுவடை காலத்தில் களத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கும் லேவாதேவிக்காரர்களுக்கு பணம் என்று சொல்லிவிட்டால் மறுபடியும் அவன் நிலைமை என்ன? புதிதாக அவன் யாரிடம் போய் கடன் கேட்பான்? அவர்களுக்கு குறைந்த வட்டியில் கடன் கொடுப்பதற்கு வேண்டிய ஒரு ஏற்பாட்டை முதலில் செய்துவிட்டு இந்த மாதிரியான சட்டங்களை பின்பு கொண்டு வந்தால் அதனால் உபயோகம் இருக்குமே தவிர குறைந்தபட்ச வட்டியில் கடன் கொடுப்பதற்கான ஒரு ஏற்பாட்டை சர்க்கார் செய்யாமலே கடன் நிவாரண சட்டம் கொண்டு வருகிறோம் என்று சொன்னால் இது பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன் என்று நான் சொல்லாமல் இருக்க முடியாது. பூனைக்கு தோழனாக இருந்தால் ஒரு நாளும் பாலுக்கு காவலாக இருக்க முடியாது. அதை போலவே விவசாயிகளுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று இந்த சர்க்கார் விரும்பினால் நில சுவாந்தார்களுடைய தோழமையை விடத்தான் வேண்டும். இந்நாட்டில் உள்ள நிலச்சுவாந்தார்களின் நட்பை, ஜமீன்தார்களின் தோழமையை, நிலப்பிரபுக்களின் உறவை இந்த சர்க்கார் துண்டித்துக் கொள்ள முன்வருமா என்பதுதான் இப்பொழுது உள்ள பிரச்சனை. வரும் என்ற எண்ணம் அடியனுக்கு கொஞ்சம் கூட இல்லை. ஏனென்று கேட்டால் விவசாயிகளுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்ற கருத்தோடு விவசாய கடன் ஒத்திவைப்பு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்லும் போது இவர்களது செயல் பிரச்சாரத்தை அடிப்படையாக கொண்டு எழுந்திருக்கிறதை தவிர இவர்களது எண்ணம் அது அல்ல என்பதை நாம் அறிகிறோம்.
நாட்டில் மழை பெய்திருக்கிறது, அதனால் பயிர்கள் நன்றாக இருக்கின்றன. இந்த வருஷமாவது விவசாயிகளுக்கு கொஞ்சம் லாபம் கிடைக்கலாம், அதுவும் லேவாதேவிக்காரர்கள் கையில் போய் சேர்ந்துவிட போகிறதே என்ற உண்மையான நல்ல எண்ணம் இவர்களுக்கு இருக்குமானால், சென்ற 3 ஆண்டுகளாக பஞ்ச பிரதேசங்களில் வஜா செய்யப்பட்ட கிஸ்திகளை எல்லாம் சேர்த்து இவ்வாண்டு வசூல் செய்ய வேண்டும் என்பதாக உத்தரவு போடுவார்களா? முன்பு வஜா செய்யப்பட்ட கிஸ்தியையும் முன்பு கிணறு வெட்டுவதற்காக அளிக்கப்பட்ட மானியத்தையும் உடனடியாக வசூல் செய்வதற்கு சர்க்கார் உத்தரவிட அரசாங்க அதிகாரிகள் அதை சிறைமேற்கொண்டு ஏழை விவசாயிகளை துன்புறுத்தியும் அப்படியும் கொடுக்க முடியாதவர்களின் பேரில் கோர்ட்டில் தாவா போட்டு அவனுடைய சொத்துக்களை ஜப்தி செய்து அவனை நடுத்தருவில் கொண்டு வந்து பிள்ளை குட்டியோடு நிற்கும்படி செய்கிறார்கள் என்று சொன்னால், இது விவசாயிகளின் பேரில் சர்க்கார் கொண்டிருக்கும் அக்கறையை காட்டுகிறதா? சர்க்காருக்கு கட்ட வேண்டிய தொகையை கட்டுவதற்காக லேவாதேவிக்காரர்களிடம் கடன் கேட்க போகவும் அவன் இவனை நடுத்தருவில் நிற்க வைத்து ஏலம் காட்டவும் ஆகிறது. போவர் வருவோர் இவனை பார்த்து ஏளனம் செய்யவும் வசதியாகத்தான் கடன் ஒத்திவைப்பு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்களே தவிர உண்மையில் விவசாயிகளுக்கு நன்மை அளிக்கக்கூடிய வகையில் இவர்கள் இதனை கொண்டு வரவில்லை என்று நான் சொல்வேன். விவசாயிகளுடைய விளைபொருளுக்கு ஒரு விலை, ஆனால் விவசாயிகள் வாங்கக்கூடிய பொருட்களுக்கு ஒரு விலையாக வைத்து விவசாயிகளை ஏமாற்றும் வகையில் அன்றைய தினம் இருந்த பிரிட்டிஷ் கவர்னரின் தத்துப்பிள்ளை போல் இருந்த சேம்பர் ஆஃப் காமர்ஸ் இன்றைக்கு வரை சூதாட்டம் செய்து வருகிறது என்றால் இதை யாரும் மறுக்க முடியாது. இதை உணர்ந்து கொள்ள கொஞ்சம் அமைதியான மனம்தானே வேண்டும். இப்படித்தான் கொடுக்கும் விளைபொருள்களின் விலை ஒரேடியாக உயர்த்திருப்பதை கண்டும் இன்றைய தினம் விவசாய சம்சாரிகள் தலையில் கையை வைத்துக் கொண்டு உட்கார்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்படி அறுவடை காலத்தில் ஒரேடியாக விலையை இறக்கி தானியத்தை வாங்காமல் தேங்க வைத்து பின்னர் மட்டமான விலையில் எல்லா தானியத்தையும் ஒரேடியாக வாங்கி கொண்டு தானிய அறுவடை இல்லா காலத்தில் உணவுப் பொருட்களின் விலையை தான் வாங்கியதைப் போல பல மடங்கு உயர்த்தி வைக்கும் இந்த வியாபார வர்க்கத்தின் கருணையற்ற போக்கை கண்டிக்கும் தைரியமாவது இந்த சர்க்காருக்கு இருக்கிறதா என்றால் இல்லை என்பதை வருத்தத்தோடு ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். அடுத்ததாக பஞ்ச காலத்தில் விவசாய மக்களுக்கு நிவாரணம் அளிக்க கஞ்சி தொட்டிகளை சில இடங்களில் நடத்தி வந்தார்கள். அதனால் சிறிதளவு நன்மை ஏற்பட்டு இருக்கும், அதை நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் கன நிதி மந்திரி அவர்கள் தனது பிரசங்கத்தில் இவ்வாண்டு வடகிழக்கு தென்மேற்கு பருவமழை உரிய காலத்தில் பெய்திருக்கிறது, அதனால் பஞ்ச காலத்தில் தொடங்கப்பட்ட நிவாரண வேலைகளையும் நாம் படிப்படியாக மூடிக்கொண்டு வருகிறோம். இருந்தாலும் சில ஜில்லாக்களிலும் சிறு அளவு நிவாரணம் அளிக்கும் வேலைகள் இன்னும் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த வேலைகளை ஏழை மக்கள் நாடி வருவது ஏகமாக குறைந்துள்ளது என்று சொல்லும்போது அவர்கள் கடந்த காலத்தில் அளித்திருக்கும் பஞ்ச நிவாரண வேலைகள் தான் என்ன, அதனால் எந்த அளவு நாட்டுக்கு நன்மை ஏற்பட்டது என்பதை நாம் பார்க்க வேண்டியது.
ராமநாதபுரம் ஜில்லா ஒரு பஞ்ச பிரதேசம். கடுமையான பஞ்சம் அங்கு இருந்தபோது ரெவன்யூ போர்டு மெம்பர் ஹெஜ்மாடி அவர்கள் அந்த பிரதேசத்துக்கு வந்து மக்களுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடிய வகையில் பஞ்ச நிவாரண வேலையாக எந்தெந்த கண்மாய்களை மராமத்து செய்யலாம், எந்தெந்த இடங்களை கஞ்சி தொட்டிகளை ஏற்படுத்தலாம் என்றெல்லாம் ஆலோசனை நடத்தினார்கள். அப்பொழுது நான் அவரிடம் சொன்னேன், உடனடியாக ராமநாதபுரம் ஜில்லாவை பஞ்ச பிரதேசமாக முதலில் பிரகடனம் செய்யுங்கள் என்று. ஆனால் அவர் என்னிடம் பஞ்ச பிரதேசம் என்று பிரகடனப்படுத்திவிட்டால் கண்மாய் மராமரத்தின் போது கூலிகளுக்கு கொடுக்கப்படும் சம்பளம் குறைந்துவிடும் என்றார் என்றும், கூலிகள் குறையாமல் இருக்க வேண்டும் என்றால் இது பஞ்ச பிரதேசமாக பிரகடனம் செய்யப்படக்கூடாது என்றும், அப்படி செய்யாவிட்டாலும் கூட உடனடியாக பஞ்ச நிவாரண வேலைகள் எல்லாம் இந்த பிரதேசத்தில் மேற்கொள்ளப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். ஆனால் அவர் அளித்த வாக்குறுதியின் பலன் என்னாயிற்று? ராமநாதபுரத்தில் எந்த விதமான நிவாரண வேலைகளும் நடக்கவில்லை. பொறுப்புள்ள ஒரு போர்டு மெம்பர் அளித்த வாக்குறுதியை இப்படி நிறைவேற்றப்படாமல் காற்றில் பறக்குமானால் சர்க்காரின் நிர்வாகம் எந்த முறையில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மற்ற அங்கத்தினர்கள் எல்லாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கும்போது சர்க்கார் நடத்தி கொண்டு வந்த பஞ்ச நிவாரண வேலையும் கஞ்சி தொட்டிகளையும் படிப்படியாக நிறுத்தி கொண்டு வருகிறோம் என்று சர்க்கார் சொல்லும்போது எந்த இடத்தில் ஒழுங்கான முறையில் நடத்தி கொண்டு இருந்து வந்தீர்கள், இப்பொழுது அவைகளை நிறுத்துவதற்கு என்று கேட்கத்தான் எனக்கு தோன்றுகிறது. பலர் பஞ்ச நிவாரண வேலையாக கிராமாந்தரங்களில் நிறைய கிணறுகள் வெட்டித்தர வேண்டும் என்று சர்க்காரை கேட்டுக்கொண்டார்கள். அப்படி கேட்டுக்கொள்ளும் போது அவர்கள் இராணுவத்தினரை உபயோகித்து இந்த கிணறுகளை சுலபமாக வெட்டி விடலாம் என்று சொன்னார்கள். ஆனால் இராணுவத்தினை கொண்டு வெட்டப்படும் ஒரு கிணறுக்கு ஆகும் செலவு 5000க்கு மேலாகிறது. ஆனால் அதே கிணற்றை நம் நாட்டு கூலிகளை கொண்டு 500 ரூபாய் செலவில் வெட்டிவிடலாம். இதையும் சர்க்கார் கவனிப்பதாக தெரியவில்லை. மேலும் இடைத்தரகர்கள் பண்ணுகின்ற அக்கிரமம் கணக்கில்லை. இவர்கள் நம் நாட்டு பொருட்களை வாங்கி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யும் தொழிலிலும் முதலில்லாமல் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நம் நாட்டு விளைபொருட்களாகிய கரும்பு, மிளகாய், பருத்தி போன்றவைகளின் விலையை நிர்ணயிக்கும் நம் சர்க்காரின் அதிகாரியை கைக்குள் போட்டுக்கொண்டு மிக குறைந்த விலையில் நிர்ணயம் செய்து விவசாயிகளுக்கு கிடைக்க இருக்கும் கொஞ்ச லாபத்தையும் கெடுத்து விடுகிறார்கள். நம் நாட்டு விவசாயிகள் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யும் ரசாயன உரங்கள், பம்பு செட்டுகள், ஆயில் இன்ஜின்கள் போன்றவற்றின் விலையை மட்டும் இறக்குவதற்கு இந்த இடைத்தரகர்கள் முயற்சி எடுத்துக் கொள்வதே இல்லை. பொதுவாக வியாபாரிகள் நடந்து கொள்ளும் முறையும் அதை கண்டிக்க முடியாமல் இருக்கும் இந்த பலவீன சர்க்கார் செய்யும் மற்ற காரியங்களும் இன்னும் யாரை பாதிக்கிறது என்றால் விவசாயிகளைத்தான் பாதிக்கிறது, வேறு யாரையும் பாதிக்கவில்லை. இன்றைய தினம் குறிப்பாக பாருங்கள், ரயில்வே தொழிலாளர்கள் தங்களுக்கென ஒரு தொழிற்சங்கத்தை ஏற்படுத்திக் கொண்டு தங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேற்றி தரும்படியாக இந்திய சர்க்காரையே கதிகலங்கும்படியாக ஆட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தபால் சிப்பந்திகளும் தங்களுக்கென ஒரு தொழிற்சங்கத்தை அமைத்துக் கொண்டு தங்களுக்கு ஏற்படுகின்ற குறைகளை எல்லாம் நிவர்த்தி செய்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் விவசாயிகளுடைய நிலைமை என்ன? கிராமாந்தரங்களில் ஆங்காங்கே விவசாய சங்கங்கள் இருக்கின்றன. ஆனால் அவற்றின் தலைவர்களாக இருப்பவர்கள் தேசவாதிகள் என்று பெயர் சொல்லிக்கொண்டு தங்கள் நலனை, தங்கள் சமூக நலனை, தங்கள் சர்க்கார் நலனை எண்ணி அச்சகங்கள் வளர முடியாத வகையில் பல இடைஞ்சல்களை செய்து கொண்டு வருகிறார்களே தவிர உண்மையில் அதன்பால் அக்கறை கொண்டு நடந்து வரவில்லை. அனாதை குழந்தையாயிருந்தால் வேறு யாராவது அனுதாபம் காட்டி ஆதரவு கொடுப்பார்கள். ஆனால் மாற்றாந்தாயைப் போல மாற்றான் நாய் குழந்தை தாய் ஸ்தானத்தில் இருப்பாள் என்றாலும் சலுகை கொடுப்பது போல உள்ளே தொந்தரவு அளிக்கும் ஒரு தன்மையைப் போல விவசாயிகளுடைய சங்கத்துக்கு தகுந்த தலைவன் என்று சொல்லிக்கொண்டு அதனை வளர முடியாத நிலைமையில் இவர்கள் அதை நசுக்கி கொண்டு வருகிறார்கள். பொதுவாக இன்றைய தினம் நம் நாட்டு விவசாயிகள் படும் துன்பத்திற்கெல்லாம் அடிப்படையான காரணம் நம் நாட்டு பொருளாதார பிடிப்பு மேல்நாட்டானிடம் அகப்பட்டு கொண்டிருப்பதுதான். சட்ட ரீதியாக நம் நாடு சுதந்திரம் பெற்றதாக இருந்தாலும் கூட நமக்கு இன்னும் பொருளாதார சுதந்திரம் கிடைக்கவில்லை என்பதை நாம் ஒப்புக்கொள்கிறோமே தவிர அந்த பொருளாதார சுதந்திரத்தை எப்படி பெறுவது என்ற துறைகளில் நாம் சிறிதளவு கூட முயற்சி செய்யவில்லை. வெளிநாட்டு சுரண்டலை இந்நாட்டிலிருந்து உடனடியாக ஒழித்தாக வேண்டும். ஆனால் அரசியலார் காலப்போக்கில்தான் இதை ஒழிக்க முடியுமே தவிர உடனடியாக இதை தடுக்க முடியாது. தடுத்தால் நமது வெளிநாட்டு பிரச்சனையில் பல குழப்பங்கள் ஏற்படும் என்று கருதுகிறார்கள். ஆனால் நமது அரசாங்கத்தின் கவனத்துக்கு ஒரு விஷயத்தை கொண்டு வர விரும்புகிறேன். தானே எல்லா காய்களும் பழுத்து விடவில்லை. சில காய்களை நாம் பறித்து மூடி வைத்து புகையூதினால்தான் பழமாக நல்ல சுவையுள்ள கனியாக மாறும் என்பதை அவர்கள் மறந்துவிடக்கூடாது. ஆகவே இந்த பிரச்சனையில் வீணாக காலங்கடத்தி கொண்டே போகாமல் புரட்சிகரமான ஒரு நடவடிக்கையை எடுத்து அந்நிய நாட்டு பொருளாதார பிடியிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் அரசாங்கம் அந்த துறையில் தங்கள் கண்ணோட்டத்தை செலுத்துவதாக தெரியவில்லை. அதை விடுத்து ஆங்கிலோ அமெரிக்க நாட்டு மூலதனத்தையே நம் நாட்டு தொழில் வளர்ச்சிக்கு எதிர்பார்த்து கொண்டும் இந்த நாட்டில் அவர்களுக்கு பூர்ணமாக சுதந்திரத்தையும் அவருடைய சரக்குகளுக்கு பாதுகாப்புள்ள மார்க்கெட்டையும் அளித்து நமது உள்நாட்டு விவகாரங்களை கூட அவர்களுக்கு அனுப்பி அவர்கள் யோசனையை கேட்டுக்கொள்ளக்கூடிய நிலைமையில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதை நமது சர்க்கார் மறுக்க முடியுதா? மறுக்க முடியாது. நமது ராஜ்ய சர்வீஸ் கமிஷன் ரிப்போர்ட்டை எதற்காக சென்னையில் உள்ள அமெரிக்க நாட்டு அதிகாரிக்கு அனுப்பினார்கள் என்பதாக ஒரு அங்கத்தினர் கூட சமீபத்தில் இந்த சபையில் ஒரு உரிமை பிரச்சனை எழுப்பியது இந்த காரணத்தினால் என்பது உங்கள் ஞாபகத்துக்கு வரும் என்று எண்ணுகிறேன். வெளிநாட்டு பொருளாதார பிடிப்பிலிருந்து, அந்நிய நாட்டு பொருளாதார சிக்கலில் இருந்து நாம் நாட்டை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எப்பொழுது வரும் என்றுதான் தெரியவில்லை. இன்றைக்கு இல்லாவிட்டாலும் கூட நாளைக்காவது வருமா என்று எண்ணுவதற்கும் இடமில்லாமல் தான் இருக்கிறது. கடவுள் தான் இவர்களையும் இந்நாட்டையும் காப்பாற்ற வேண்டும்.
இப்படிப்பட்ட இந்த ராஜ்ய நிர்வாகத்தின் கீழ் வர வேண்டும் என்றுதான் அன்றைக்கு ஜமீன் பிராந்தியத்தில் இருந்த மக்கள் கிளர்ச்சி செய்தார்கள். ஜமீன் பிராந்தியங்கள் எல்லாம் ஒன்றாக பட்டபின் அவர்கள் அடைந்த நன்மை என்ன என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஜமீன் ஆட்சியில் அவருடைய தரிசு நிலங்களுக்கு, அவருடைய கரம்பை நிலங்களுக்கு வரி இல்லை என்றால் இந்த காருண்ய ஆட்சியில் அவைகளுக்கு வரி போடப்படுகிறது. கரம்பை நிலங்களுக்கு, தரிசு நிலங்களுக்கு வரி போடக்கூடாது என்று அந்த பிராந்திய மக்கள் எவ்வளவோ மகஜர்களை சர்க்காருக்கு அனுப்பி வைத்தார்கள். ஆனால் இவர்கள் கருணை அவர்களால் இல்லை. விளை நிலத்திற்கும் விளையாத தரிசு நிலத்துக்குமாக சேர்த்து அவர்கள் ஏராளமான தொகை கிஸ்தி கட்டி வருகிறார்கள். இவ்வாண்டு வரவு செலவு திட்டத்தில் துண்டுவில இருக்கிற 54 லட்சத்து ரூபாயில் 40 லட்சம் ரூபாயை சரிக்கட்ட சர்க்கார் பல வரி வகைகளை இப்போது கொண்டு வந்திருக்கிறார்கள். அதில் முக்கியமாக மொத்தம் ரூபாய் 500க்கு மேல் தீர்வை செலுத்துகின்ற பட்டாதாரர்களின் நிலத்திற்கு நிலத்தீர்வை மீது ஒரு உபரி வரி விதிக்கப் போவதாக சொல்லுகிறார்கள். இதனால் ஏற்கனவே தரிசு நிலங்களுக்கு வரி கட்டி கொண்டிருக்கும் விவசாயிகளின் நிலைமை மிகவும் மோசமாகும். அவர்கள் இப்போது ஏராளமான தரிசு நிலங்களுக்கு சேர்த்து மொத்தமாக 500க்கு மேல் நிலத்தீர்வை கட்டி வருகிறார்கள். போடப்போகும் தீர்வு அதிகமா, அவர்களால் கொடுக்க முடியாதா என்பதை பற்றி நான் எதுவும் பேசவில்லை. இது ரூபாயை பற்றிய விவகாரமும் இல்லை. சர்க்கார் கடைபிடிக்கும் அந்த கொள்கை நல்லதா, நேர்மையானதா, நீதிக்கு உட்பட்டதா என்பதை இப்பொழுது நான் எழுப்பும் பிரச்சனை. நல்ல நீர்ப்பாசனமுள்ள நிலங்களுக்கு தீர்வை போடலாம், போடக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. நிலத்திலிருந்து நல்ல வருமானத்தை அடைந்து கொண்டிருக்கிற அந்த பிரதேச மக்களும் அந்த தீர்வை அநியாயமானது என்று சொல்ல மாட்டார்கள். புதிய புதிய நீர்த்தேக்க திட்டங்களை ஏராளமான செலவில் அமலுக்கு கொண்டு வந்திருப்பதானால் அந்த திட்டங்களினால் பயனடைகிற பிரதேசங்களுக்கு அபிவிருத்தி வரி போடலாம், போடக்கூடாது என்று நான் சொல்ல மாட்டேன். அந்த திட்டங்களினால் நன்மை அடைந்து கொண்டிருக்கிற பிரதேச மக்களும் அந்த தீர்வை அநியாயம் என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் இந்த ஜமீன் பிரதேசத்தில் உள்ள தரிசு நிலத்துக்கு நீங்கள் வரி போட்டீர்களே ஆனால் அது நியாயமா? அந்த நிலங்களினால் விவசாயிகள் அந்த தரிசு நிலங்களை பயிரிடுவதற்கு வசதியாவது ஜமீன் பிராந்தியங்களில் உள்ள கம்மாய்களை மராமத்து செய்து உத்தரவிட்டீர்களா? ஜமீன் பிராந்தியத்தில் உள்ள விவசாயிகளின் நன்மையை உத்தேசித்து நீங்கள் ஒரு சின்ன காரியத்தை கூட செய்யாமல் இருக்கும்போது அவர்கள் தரிசு நிலங்களுக்கு வரிக்கு மேல் வரி விதிக்க எத்தனை அதிகாரம் இருக்கிறது? இதை நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களானால் உங்களுக்கு நியாயம் எது அநியாயம் எது என்று தெரிய வராதா? வரி வரிசைகளை கொண்டு வந்தால் எதிர்கட்சிக்காரர்கள் எப்பொழுதுமே அதை எதிர்ப்பார்கள் என்று சொல்வதை விட்டு அவர்கள் எதிர்ப்பதில் நியாயம் இருக்கிறதா இல்லை என்று கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்து பார்க்க கூடாதா? நீண்ட காலமாகவே உல்லாச வாழ்க்கை நடத்தி கொண்டு வந்த ஜமீன்தார்கள் தங்கள் பிரதேசத்தில் உள்ள கண்மாய்கள் எதையும் மராமத்து செய்யாது கிடையாது. ஆகையால் குளங்கள், ஏரிகள் இவற்றின் கரைகள் உடைந்து கிடக்கின்றன. அதனால் மழை பெய்தாலும் கூட தண்ணீர் தேங்கி நிற்காது, வெளியே போய்விடுகிறது.
1908ஆம் வருஷத்திய ஜமீன் சட்டப்பிரகாரமே ஜமீன்தார்கள் தங்கள் பிராந்தியத்துள்ள கம்மாய்களை மராமத்து செய்யாவிட்டால் அவர்களை செய்யும்படியாக கட்டாயப்படுத்த சர்க்காருக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் ஜமீன்தார்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இருந்த நெருங்கிய நட்பு காரணமாக சர்க்கார் அவர்கள் பேரில் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் விட்டுவிட்டார்கள். சர்க்கார் ஜமீன் பிரதேசங்களை எடுத்துக்கொண்ட பின்னரும் கூட அந்த பிராந்தியங்களில் ஏரி குளம் மராமத்து செய்யப்படவில்லை. சில இடங்களில் செய்யப்பட்டதாக பாவனை செய்யப்பட்டிருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் ஜமீன் பிரதேசங்களில் உள்ள விவசாயிகளுக்கும் நாம் உதவி செய்யவிட்டாலும் கூட பாதகமாக அவர்களது தரிசு நிலங்களுக்கு வரியா போட வேண்டும். வரி போட்டாலும் பரவாயில்லை என்றாலும் கூட இப்பொழுது அந்த வரியின் மேல் உபரி வரி போட உத்தேசித்திருப்பது ரொம்ப வருந்தப்பட வேண்டிய விஷயமாகும். ஆகவே நடைமுறைக்கு இந்த உபரி வரி திட்டம் வரும்போது அந்த பிராந்தியத்தில் உள்ள தரிசு நிலங்களுக்காவது இதிலிருந்து விலக்கு அளிக்க ஏற்பாட்டை செய்ய வேண்டும் என்று சர்க்காரின் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். அடித்தளத்தில் உள்ள மக்களுக்கு சர்க்கார் செய்ய வேண்டிய கடமை என்ன என்பதை பற்றி பேசுகிறார்கள். காங்கிரசுக்காரர்களும் கூட போகும் இடங்களெல்லாம் இதை செய்தோம் அதை செய்தோம் என அழகாக பேசிக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் நடைமுறையில் பெரும் விஷயங்கள் இந்த சின்ன சின்ன விஷயங்களில் அவர்கள் கவனம் செலுத்த முடியாதவாறு செய்து விடுகின்றன. இவர்கள் ஏழை மக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை உதாசீனப்படுத்தி விடுகிறார்கள். பெரிய பெரிய முதலாளி நில சுவாந்தார் போன்றவர்களின் நலனை பெரிதாக கருதி விடுகிறார்கள். இதற்கு அடிப்படையான காரணம் ஒன்றுதான் இருக்க முடியும். நமது நாடு இப்போதுதான் சுதந்திரம் அடைந்திருக்கிறது. இன்னும் நாட்டில் ஒரு சர்க்கார் ஸ்திரப்படவில்லை. அப்படி இருக்கும்போது இவர்களை விரோதித்துக் கொண்டு விட்டால் இவர்களால் நாட்டுக்கு என்ன அபாயம் ஏற்படுமோ என்ற அச்சமே இவர்களை விட்டு சுயநலத்துக்காக காரியங்களை செய்ய தூண்டுகிறது. பெரிய முதலாளிகள் எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. அவனுக்கு தெரியும் எப்படி எந்த சர்க்கார் ஆட்சியில் இருந்தாலும் அதை தனக்கு சாதகமாகவே தன் கை பொம்மையாகவே வைத்துக் கொள்வது என்ற தந்திரம். அன்றைய தினம் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தின் கால் வருடியாக இருந்தவர்கள், அன்றைய தினம் இந்த நாட்டின் விடுதலையை குறித்து போராடிய தேச தியாகிகளுக்கு துரோகிகளாக இருந்தவர்கள் இன்றைய தினம் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கும் தேசியவாதிகளின் உற்ற நண்பராக இருக்கிறார்கள் என்றால் இதைவிட வேறு என்ன சான்று வேண்டும்? தேர்தலின் போது இரு கட்சிக்காரர்களும் பணம் கொடுப்பது, ஜெயித்து வந்தவர்களில் யாரு அதிக மெஜாரிட்டியோ அவருடன் சேர்ந்து கொள்வது, கட்சி தேர்தல் செலவுக்கு பணம் கொடுத்து கட்சியில் அங்கத்தினராக இல்லாவிட்டாலும் கூட அந்த கட்சியின் சார்பில் ஒரு இடத்தில் போட்டியிட அனுமதி பெறுவது என்பதெல்லாம் பணக்காரர்களின் பொம்மலாட்ட வித்தை. இவர்களுக்கு பயந்து இந்த சர்க்கார் நாட்டின் முதுகெலும்பு போன்ற மக்களின் நலனை கவனித்து தவறினால் அதன் விளைவு என்னாகும் என்று என்னால் இப்பொழுது சொல்ல முடியாது. போக போகத்தானே அவர்களுக்கு தெரியும் என்று சொல்லி மாத்திரம் விட்டு விடுகிறேன். சட்டசபை வருவதற்கு முன் மக்களுக்கு என்னென்ன வாக்குறுதிகளை அங்கத்தினர்கள் கொடுத்தார்கள்? காங்கிரஸ் கட்சி அங்கத்தினர் மாத்திரம் நான் குறிப்பிடவில்லை, எல்லா கட்சி அங்கத்தினரையும் பொதுவாக குறிப்பிடுகிறேன். ஆனால் சட்டசபைக்கு வந்தபின் அவைகளை காரியத்தில் நிறைவேற்ற என்னென்ன காரியங்களை எடுத்திருக்கிறார்கள்?
ஆரம்பத்தில் கட்சி கூடிய உற்சாகம் இப்பொழுது எங்கே போய்விட்டது என்றெல்லாம் மக்கள் கேள்விகளை போட்டுக்கொண்டு யார் பதிலையும் எதிர்பார்க்காமல் அவர்களே ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள். ஆகவே இனி அவர்கள் யாரும் ஏமாற்ற முடியாது என்று மட்டும் எச்சரிக்கை செய்துவிட விரும்புகிறேன். அடுத்தபடியாக நெசவாளருடைய நிலைமையும் அதே நிலையில்தான் இருக்கின்றதை தவிர அதில் கொஞ்சம் கூட முன்னேற்றம் கிடையாது. இந்த நாட்டில் வேலையில்லாது தவிக்கும் கைத்தறி நெசவாளர்களின் ஜனத்தொகையை பார்க்கும்போது இவர்களுக்கு நிவாரணம் அளிப்பதாக மில் துணிகளுக்கு செஸ்வரி போட்டார்களே, அது கொஞ்சம் கூட போதாது என்றே கருத வேண்டியிருக்கிறது. அத்துடன் அந்த செஸ் நிதியிலிருந்து நம் மாகாணத்துக்கு அளிக்கப்பட்டிருக்கும் 1 கோடி ரூபாயும் சரியான வழியில் உண்மையில் அவருடைய கஷ்டத்தை சிறிதளவாவது குறைக்கக்கூடிய வகையில் செலவு செய்யப்படுமா என்றால் படும் என்ற நம்பிக்கை எனக்கு ஏற்படவில்லை. மிக துணிவாக இன்றைய தினம் நம் நாட்டு நெசவாளர்களோடு போட்டியிடுகின்ற மில் ஜவுளிகளின் உற்பத்தி குறைந்ததால் தான் அது சாத்தியமாகும். மில்லின் உற்பத்தியை குறைக்கவோ கட்டுப்படுத்தவோ இவர்களுக்கு அதிகாரம் கிடையாது. ஆகவே முன்பு நாம் அனுப்பியுள்ள யோசனைகளை இனியாவது மத்திய சர்க்கார் ஏற்றுக்கொள்ளும்படி நாம் செய்ய வேண்டும். பண்டைய நாள் தொட்டு கௌரவமாக பணியாற்றி வந்தவர்கள் இன்றைய தினம் பிச்சைக்காரர்களாக நடுத்தெருவிலே சுற்றித் திரியும் பரிதாபகரமான ஒரு நிலையை மாற்றியாக வேண்டும். இதையெல்லாம் கவனிக்கவில்லை. பொதுவாக மீர்ஜாபர் காலத்திலிருந்து இன்றைய தினம் வரையில் நடந்து கொண்டிருக்கிற சர்க்கார் பணக்காரர்களின் நலனை சேமத்தையே கருதி நடந்து வருகிறதே தவிர ஏழை மக்களின் நிலை அவர்கள் கண்களில் படுவதே இல்லை. சர்க்காரின் கொள்கை அன்றைய நாள் தொடங்கி இன்றைய நாள் வரை கொஞ்சம் கூட மாறவில்லை என்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். ஏழை மக்களின் நலனை உத்தேசித்து இவர்கள் எந்த காரியத்தையும் செய்யவில்லை. காரணம், ஏழை தொழிலாளிகளுக்கு நன்மை செய்து கொடு என்று முதலாளி வர்க்கத்தினரை கட்டுப்படுத்தும் தன்மை, உறுதி, தைரியம் இவர்களுக்கு கொஞ்சம் கூட இல்லாததுதான். இன்றைக்கு ஒரு மில் முதலாளியை கட்டுப்படுத்தும் ஒரு சட்டம் போடப்படுகிறது. ஆனால் முதலாளி அதனை மதிப்பதும் கிடையாது. தொழிலாளி தொழில் கோர்ட்டுக்கு மனு போட்டுக் கொள்கிறான். தொழில் கோர்ட்டும் முதலாளிக்கு எதிராகவே தீர்ப்பளிக்கிறது என்றாலும் தொழில் கோர்ட்டின் தீர்ப்பையும் முதலாளி மதிப்பதே கிடையாது. அதைத்தான் மீறினால் சர்க்கார் தன்னை என்ன செய்துவிடப் போகிறது, அபராதம் போடலாம், போட்டால் கட்டிவிடுகிறேன் என்ற மனத்தைரியத்தோடு தான் அந்த சட்டம் மீறுகிறான், அந்த சட்டத்தையே மீறுகிறான். இது வெறும் பேச்சல்ல, கடந்த கால அனுபவத்தின் வாயிலாக நாம் அறிந்து கொண்டிருக்கும் உண்மை. ஒரு மில்லில் 40 நம்பர் நூல், 80 நம்பர் நூல் நிற்கக்கூடாது என்று உத்தரவு போட்டால் அந்த மில் முதலாளி அதனை மதிக்காது 40 நம்பர் 80 நம்பர் நூலையே பேல் பேலாக நூற்பதும் அரசாங்க உத்தரவு சரியானபடி நடைபெறுகிறதா என்பதையும் பார்வையிட செல்லும் அதிகாரிக்கு இவன் வாய்க்கு அரிசி போடுவது போல் பணம் லஞ்சம் கொடுத்து அனுப்பிவிடுவதும் நான் அறியாத உண்மைகள் அல்ல. அது மாத்திரமல்ல, தொழிலாளர்களுக்கு நன்மை செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு தேசியவாதிகளும் மற்ற கட்சியினரும் கட்சிக்கு ஒரு தொழிற்சங்கமாக, ஒரு மில்லிற்கு ஒரு பல தொழிற்சங்கமாக மிக கேவலமான செயல்கள் தான் நாட்டில் மலிந்து விட்டன.
கட்சிகளின் சுயநலமும் சர்க்காரின் பலவீனமும் வெளிநாட்டிலிருந்து வந்து இங்கே தொழிற்சாலைகளை நடத்துகின்ற வெளிநாட்டு ஆங்கிலோ அமெரிக்க முதலாளிகள் அவர்கள் பண்ண அட்டகாசமும் அதை பார்த்து நம் நாட்டு முதலாளிகளும் கூட அதே மாதிரியாக நடந்து கொள்ள முயற்சிக்கும் ஒரு போக்கும் யாரை பாதிக்கிறது என்றால் அன்றாடம் உழைத்து உழைத்து தன் வயிறை கழுவிக்கொண்டிருக்கும் ஏழை தொழிலாளிகளை தான் பாதிக்கின்றன. தொழிலும் வளர்ச்சியடையவில்லை. நடந்து கொண்டிருக்கும் தொழிற்சாலைகளில் மேலும் மேலும் மூலதனம் போடப்பட்டதோடு போட்ட மூலதனமும் தேய்ந்து கொண்டு வருகிறது. புதிதாகவும் யாரும் மூலதனம் போட்டு தொழில் ஸ்தாபனங்களை ஆரம்பிக்க முன்வரவில்லை. வெளிநாட்டு முதலாளிகளை கட்டுப்படுத்த சர்க்கார் பயன்படுவதன் காரணத்தால் விளைந்த கேடு இது. காஷ்மீருக்கும் இந்தியாவுக்கும் ஒரு நிரந்தர சண்டை உண்டாகக்கூடிய வகையில் பாகிஸ்தானுக்கு இராணுவ உதவி செய்ய இந்திய பிரதம மந்திரியின் எதிர்ப்பை மீறி அமெரிக்கா முன் வந்திருக்கிறதை பார்க்கிறோம். இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தானை கிளப்பிவிடும் போது பாகிஸ்தானிடம் அவர்களுக்கு நல்ல எண்ணம் கிடையாது. பாகிஸ்தானுக்கு எதிராக இஸ்ரேல் நாட்டு யூதர்களை தான் கிளப்பிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அவருடைய எண்ணம் கிழக்காசிய நாடுகள் முன்னேற்றம் அடையக்கூடாது, அவைகளில் சமாதானமும் நிலைக்கக்கூடாது, தங்கள் நாட்டு வியாபாரம் செழிக்கக்கூடிய வகையில் அங்கு எப்பொழுதும் சண்டை நடந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான். கொரியாவில் 3 மாதம் யுத்தத்தை நிறுத்துவதற்குள் அமெரிக்காவில் பல ஆயிரக்கணக்கான பேர்கள் வேலை இழந்து விட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். தங்கள் சுயநலத்திற்காக கிழக்கு ஆசிய நாடுகளில் எப்பொழுதும் யுத்தம் நடந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காக சதி செய்யும் அமெரிக்கர்களை நம்பி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதன் முடிவு என்னாகும் என்று நினைக்க பயமாக உள்ளது. அமெரிக்காவுக்கு எதிராக போர் தொடுக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை, அது அவர்களால் முடியாத காரியம். அகிம்சை சத்தியம் என்றெல்லாம் பேசிக்கொண்டு நமது உள்நாட்டு விவசாயிகள் அனைவரையும் இனிமேலாவது தங்களுக்கு நல்ல புத்தி வந்து அமெரிக்கர்களுக்கும் அவர்கள் நாட்டு பார்வையாளர்கள் தூதுவர்கள் முதலியோருக்கு தெரியாமல் இருக்க வேண்டும் என்று தான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாட்டின் நலம், இந்த நாட்டின் வருங்காலம், இந்த நாட்டின் சுபிட்சம், இந்த நாட்டின் நிரந்தர அமைதி இவர்கள் கையில் தான் இருக்கின்றன. இப்பொழுது அரசியலார் தப்பாக நடந்து கொண்டு விட்டால் நமது இந்தியா மட்டுமல்ல, இந்து மதமே அழிந்துவிடும். இந்து மதம் மட்டுமல்ல, இந்திய மக்கள் மட்டுமல்ல, இந்திய நாகரிகம் எல்லாமே இந்த உலகில் அழிந்துவிடும். ஆகவே உங்களுடைய நிர்வாகத்தை திறம்பட வெளிநாட்டானை நம்பி மோசம் போனோம் என்ற அவமான சொல்லுக்கு ஆளாகாத வகையில் ராஜதந்திரத்தோடு நடத்த வேண்டும். எதிர்கட்சிக்காரர்களை ஏமாற்றுவதற்காக நீங்கள் உபயோகிக்கும் சாமர்த்தியத்தை எல்லாம் வெளிநாட்டானிடம் ஏமாந்து போகாமல் இருப்பதற்காக உபயோகப்படுத்த வேண்டும். நம் நாடு பூரண சுதந்திரத்தை பெற்றுவிட்டது என்று சொல்லி உங்களையும் உங்கள் நாட்டு மக்களை ஏமாற்றிக் கொள்ளாமல் அந்நிய நாட்டு முதலாளிகளின் சிக்கலிலிருந்து விடுத்துக் கொள்ள நம் நாட்டு பொருளாதார சுதந்திரத்தையும் அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு என் பேச்சை முடித்துக் கொள்கிறேன்.